என்னால நம்பவே முடியல, ஒரு மட்டக்களப்புல இப்படி ஒரு ஆள் இருக்காண்டு. என்னடாப்பா இதெல்லாம் ஒரு பார்த்து என்ன ஒரு மாய் அரிக்கண்ணா இது.
ரெண்டு நேரம் வந்தாங்க. சாப்பாடு ஆச்சு. ஓ சாப்பாடு சாப்பாடு தந்தாங்க. என்ன இரவுன்னு
ஓலை வீட்டில் ஏழை எளியவர்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இது அதையும் தாண்டிய அவலக்கதை. கடவுளுக்கு கண்ணில்லையா? பிறப்பால் அங்கவீனமுற்று பிறந்து இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றாரே. வறுமையின் உச்சத்தில் இருந்து கொண்டு உணவு கிடைத்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒருவேளை உணவு மாத்திரமே உண்கின்றார். காரணம் என்ன? அரசியல்வாதிகளே, செல்வந்தர்களே, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே, நம் தமிழ் உறவுகளே, இது உங்களின் கவனத்திற்கு.
இந்தாங்க கூட இந்தாங்க.
நாங்க பிடிச்ச பழக்கம் இல்லை, நீங்க பிடிச்சிட்டு வாங்க.
பழக்கம் இல்லையா? பிரச்சனை இல்லை, பிடிங்க. பாத்தீங்களா? என்ன சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பிள்ளைய படிப்பை வந்து நீங்கள் இடைநிறுத்துறாங்க.
சரி, சாப்பாடு கஷ்டம்னு சொன்னா நான் வெள்ளிக்கிழமை பிள்ளைகளை கூட்டி வந்து எல்லாத்தையும் பிடிங்கி அதை சீவி சாப்பிட்டு சாப்பிடணும்.
இப்போ சாப்பாடு இல்லைன்னா ஆ
அது தண்டனைக்குரிய குற்றம். நீங்கள் கரெக்டாக
கையாலையும் எடுக்கல மாதிரி, கையாலையும் எடுக்கல. மணல் தானே. என்னுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாகவும் சிவகுமார் மாமா, தருணி அக்கா குடும்ப சார்பாக நான் என்ன காலில் வைக்கேன். இந்த முள்ளு கடந்த காலில் ஏறுது முள்ளும். கடலுக்கு போமா நாங்கள். இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, முப்பது லட்சம் ரூபாய் கிட்ட உதவி செஞ்சிருக்காங்கண்ணா. ஆ
அவ இப்போ அவ தான் ஓடி திரிறா இப்போ.
ஆ
அவ நீ வாரத்துக்கு இப்போ எத்தனை பன்னெண்டு மணி ஆயிடுதுன்னு.
பன்னெண்டு மணி.
இப்படி ரெண்டு இப்படி என்ன இப்படி செஞ்சீங்க?
நானே வேற என்னது எப்படி? என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு.